குருவே சரணம். சந்நிதானம் தரவல்லது சரணடைவோர் சங்கல்பம். சாவித்தியம் பெறவல்லது துயரமடைவோர் ஒப்பம். வினத்துவம் ஏற வல்லது விதியின் பயன் கருமம். என் நிதானம் வீர சொரூப நிலையில் தவழும் ஐயன் நாமம் சூடியே திருவடி சேர்மம். பிறந்தனைவோர் பிறக்கும் காலம் அவனுடையது. பிதா சுதன் நிலையிலும் ஐயன் ஏற்புடையது. சதா நாம கிருபை பிறழ பணித்து கத காலமாயினும் கண்டுடலாம் இம் காயம் அவனது உயர்வனைய உயிர் நிறை வல்லது. மொத்தத்தில் மோதிகம் நிலைத்தாலும் அத்தத்தில் அலையும் மனம் பிடித்தமில்லாது பின்தொடர்வது தூதனை நிலைநிறுத்திய துணிவே கடவ. ஆணியன அறைந்தேன் பச்சை மர பருவ சூழலில் நீதிரை களம் காணும் கதத்தின் கனிவுடன் நிலந்தன்னில் களமிடுவான் விளையாடிய வினை உதிர்ந்தன உயிர் வானவன் விருப்பமே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.